கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய கிருபை நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு கிருபை நம்மை நேர்த்தியாய் தம்முடைய கரங்களிலே தாங்கி தோளிலே சுமந்து நம்மை நித்தமும் காக்கின்ற ஒரு அழகான ஒரு தகப்பன். அந்த தகப்பனுக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் ஏழாவது நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வந்துள்ளோம். 40 நாள்கள் தியானத்திலே இன்றைக்கு நாம் ஏழாவது நாளில் வந்துள்ளோம். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழகான ஒரு வார்த்தை, மிகவும் பிரயோஜனமான ஒரு வார்த்தை. இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சமூகத்தில் நாம் எல்லோரும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, நமக்குள்ளே காணப்பட வேண்டிய குணங்களிலே இந்த குணத்தை மாத்திரம் நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் அநேக காரியங்கள் நாம் ஜெயமாய் செய்ய முடியும். இன்னைக்கு இந்த பரிபூர்ணமான நாளிலே தேவன் கிருபையாய் நடத்துவாராக. ஏழாவது நாளில் வந்துள்ளோம். 6 நாட்கள் தேவன் நேர்த்தியாய் காத்தார், சுமந்தார், தப்புவித்தார். இனியும் நம்மை நடத்துவார் என்ற சந்தேகமில்லை. நாம் விசுவாசித்தவர்களாய் தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். கட்டாயம் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் வார்த்தையை தியானிக்கின்ற போது புதிய புதிய காரியத்தை தேவன் கற்றுக் கொடுக்கின்றார். நீங்களும் அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். நீங்களும் கிறிஸ்துவுக்குள் வலிமை பெற்றவராய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக ஆவி ஆத்மா சரீரத்திலே பலன் பெற்றவர்களாய் வாழ உங்களை முற்படுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாமல், தயங்காமல், திகைத்து போகாமல் தேவனுடைய சமூகத்திலே நித்தமும் காத்திருந்து காரியங்கள் நடப்பிக்கின்ற பொழுது தேவன் உங்களை ஒரு விசேஷ கிருபையினாலே தாங்க வல்லவராக இருக்கின்றார். நீங்கள் செய்கின்ற காரியத்திலெல்லாம் ஜெயமாய் நடத்துவார். 7 நாட்களில் இன்னைக்கு காண செய்திருக்கிறார். 6 நாட்கள் மிக மிக பரிபூர்ணமான ஒரு நாட்களாய் நடத்த தேவன் உதவி செய்தார். இனியும் நம்மை அவ்விதமாகவே நடத்துவார். நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் 7வது நாளில் உம்முடைய வார்த்தையை தியானிக்க வந்துள்ளோம். கர்த்தாவே, நாங்கள் சுயமாய் பேசாமல், சுயமாய் சிந்திக்காமல், சுயமாய் செயல்படாமல் கிறிஸ்துவுக்குள் மனத்தாழ்மையாய் நடக்க அனுகிரகம் செய்யும். அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. கொடுக்கின்ற வார்த்தை பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாகவும் பலனாகவும் சத்துவமாகவும் இருக்க உதவி செய்யுங்க. நிறைய வழிநடத்தும், பொறுப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளும். உம்முடைய வார்த்தையை நிலைத்திருக்க உதவி செய்யும். முற்றிலுமாய் உம் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு என்னும் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, இன்றைக்கு நாம் தியானிக்க போகின்ற வார்த்தை என்னவென்று சொன்னால், யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1ஆம் அதிகாரம் 19-20. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் தேவனுடைய திருவசனத்தை கேட்கிறதுக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். தேவனுடைய திருவசனத்தை கேட்கக்கூடாதபடி நமக்கு செய்கின்ற ஒரு வீணான ஒரு கேரக்டர் அல்லது ஒரு சுபாவம் என்று சொன்னால் கோபம். கோபம் ஒரு மனுஷனை ஆளுகை செய்கின்ற பொழுது ஒரு நேர்த்தியான முடிவை எடுக்க முடியாதபடி அவனை பின்மாற்றம் அடைய செய்கின்றது. கோபம் ஒரு மனுஷனை ஆளுகை செய்கின்ற பொழுது அவனால் ஒரு தெளிந்த முடிவை எடுக்க முடியாது, காரியத்தை ஒழுங்காக நடப்பிக்க முடியாது, ஒரு மிருக குணம் போல காண செய்கின்றது. ஆகவே கோபத்தை விட்டு விட்டு கிறிஸ்துவுக்குள்ள நாம் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு தேவன் நமக்கு கற்பிக்கின்ற ஒரு காரியம் தான், நேர்த்தியான நேரத்திலே கோபத்திலே பொறுமையாயிருங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நாம் கோபத்தை சற்று குறைத்து கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருடைய வார்த்தையின்படி நடக்க கற்றுக்கொள்கின்ற பொழுது இந்த கோபம் என்னும் சுபாவம் நம்மை விட்டு நீங்க தேவன் உதவி செய்கின்றார். அதே மாதிரி தான் இன்னைக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் செய்தாலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய முதல் காரியம் என்று பார்த்தோன்னா கோபம், எரிச்சல், பொறாமை. இந்த குணங்களை நாம் நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் கிறிஸ்துக்களை நாம் நீதியோடும் நியாயத்தோடும் நிதானத்தோடும் நடக்கக்கூடும். ஹல்லேலூயா. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம் ஒன்றே ஒன்று தான். என் மகன், என் மகள், என்னுடைய வார்த்தைகளை கேள், என் கற்பனைகளை கைக்கொள் என்றுதான் நாம் பார்க்கின்றோம். அதே போல் நாம் கிறிஸ்துவுடைய வார்த்தையை சரியாய் புரிந்து கொண்டு அவருக்குள் வாழ முற்படுகின்ற பொழுது நம்முடைய ஜீவியமானது தேவனுக்கு பிரியமாக இருக்கின்றது. இங்கே பாருங்க, நம்ம வார்த்தைக்கு கேட்கறதுக்கு தீவிரமாக இருக்கணும், ஆனால் கோபம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை சுட்டி காட்டுகின்றது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை கேட்பதில் தீவிரமாயும் நாம் பேசுவதில் பொறுமையாயும் கோபம் கொள்வதில் தாமதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஹல்லேலூயா. மனுஷனுடைய கோபமானது நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று சொல்லி வார்த்தையை சுட்டி காட்டுகின்றது. நாம் என்னதான் சுய புத்தியில் செயல்பட்டு வந்தாலும் ஒரு நேர்த்தியான சிந்தனை, ஒரு நேர்த்தியான செயல்பாடுகள், பொறுமை இவையெல்லாம் இல்லாமல் செய்தோம் என்று சொன்னால் சாத்தியமாகாது. அது நஷ்டத்தை காணும், வலியை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும், மாறாக தோல்வியை காண செய்யும். அந்த கோபம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது என்றுதான் தேவனுடைய வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் கோபத்தை உணர்ந்தவர்களாய் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் கட்டாயம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். மாறாக இந்த சமூகத்திலே ஒரு உன்னத ஒரு அந்தஸ்திலே நாம் ஜீவிக்க முடியும். அநேக காரியங்களுக்கு முதல் தடையே கோபம்தான். நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் தடைகள் ஆயிரம் வருகின்ற பொழுது நம்முடைய தடைகளுக்கு முதல் படியே கோபம்தான். அந்த கோபத்தை நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் நேர்த்தியாய் நாம் ஜீவிக்க முடியும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்கின்றது, நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நினையாமலும் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்கிறவன் ஆலோசனை சங்கத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரிநரகத்துக்கு எதிராயிருப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. பாருங்க, சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபிக்கக்கூடாது. தன் சகோதரனை வீணென்று சொல்லக்கூடாது. கோபம் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம தேவையில்லாமல் மூடனே முட்டாளே என்று சொல்லுவோம். அதை சொன்னாலும் நம்ம எரி நரகத்துக்கு நாம் பாத்திரவனாக இருப்போம். பாருங்க, காரணமில்லாத கோபம், காரணமில்லாத எரிச்சல், காரணமில்லாத வீண் வார்த்தை, இவை நிமித்தமாக நாம் எரி நரகத்துக்கு பாத்திரவனாக இருப்போம். நம்முடைய ஜீவியமானது அகல பாதாளத்துக்கு போகும். காரணம் கோபம், பொறாமை, சகோதரனை மன்னிக்க முடியாத அளவிற்கு கோபம், குடும்பத்தாரை மன்னிக்க முடியாத அளவிற்கு கோபம், சக நண்பர்களை மன்னிக்க முடியாத அளவிற்கு கோபம். இந்த கோபம் ஒரு மனிதனை முத்த செய்து விட்டு என்று சொன்னால் அவன் எடுக்கின்ற முடிவு எல்லாம் நாசமாய் போகும். நாம் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடாது. கோபத்தினால் எடுக்கின்ற முடிவானது வேதனையை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்காது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக நடத்தி கொண்டு செல்லாது. ஆகவே அந்த கோபத்திலே சற்று பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஆவி ஆத்ம சரீரமானது நரகத்துக்கு செல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்கு செல்லும் சந்தேகம் இல்லை. நாம் அதிலே மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நாம் அதிலே திறம்பட ஜெபத்திலே நீதியோடும் நியாயத்தோடும் காத்திருக்க வேண்டும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் கட்டாயம் நாம் நம்முடைய ஜீவியமானது நரகத்துக்கு செல்லாமல் நீதியாய் காணும் என்று சந்தேகமில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை பார்க்கின்ற போது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நம்ம கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது. சூரியன் மறைவதற்கு முன்பாகவே நம்முடைய கோபமானது தணிய வேண்டும் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். நாம் ஒரு முறை கோபப்பட்டால் நம்முடைய இருதயமானது அந்த சமநிலை வருவதற்கு 8 மணி நேரம் ஆகும். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம் கோபப்படுகிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த பூமியில் தேவன் நம்மை மிக அழகாக படைத்துள்ளார்.
இந்த பூமியில் அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு வாழ வேண்டும் என்று தான் தேவன் படைத்துள்ளார். நாம் போட்டி, பொறாமை, எரிச்சல், களியாட்டு, கபடு, ஜென்ம சுபாவங்கள், குடிவெறி, காம விவகாரம், துர்ச்சிந்தனை, இது போன்ற தேவையில்லாத காரியத்தை எல்லாம் நமக்கு நாமே உருவாக்கிக்கிட்டு கர்த்தர் எனக்கு ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலன்ட்டு புறம்போக்குவா நாம் வார்த்தையிலே கொட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு நாம் செல்லக்கூடாது. நம்ம எல்லோரும் கிறிஸ்துவின் பிள்ளைகள், கிறிஸ்துவனுடைய ஆடுகள். கிறிஸ்து நம்மை பிரார்க்கின்றார். நம்மை தான் அவர் வார்த்தையால் உணவு கொடுத்து, வசனம் என்னும் ஞானப்பாலை கொடுத்து நம்மை ஊட்டி வளர்த்து ஆளாக்குகின்றார். இப்படி புனிதமான நூல் நம் கையில் இருக்கின்ற பொழுது நம்ம வீணான எண்ணத்துக்கு, வீணான செயலுக்கு, வீணான திட்டங்களுக்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? இந்த காரியமெல்லாம் நாம் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்திலே பவுல் தன்னுடைய சீஷர்களுக்கு பிரசங்கித்தை நாம் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை நம்முடைய வாழ்வியலோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாம் அதற்கு பாத்திரவானாக இருக்கின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் சொல்கின்றார், மனுஷனுடைய கோபம் வீண். அந்த கோபத்தினால ஒரு பிரயோஜனம் கிடையாது, அது தேவையில்லாது. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சொல்லி வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. அது சூரியன் அஸ்தமிக்கும் முன்பாகவே உங்கள் கோபம் தணிய கடவுது என்று மிக அழகாக சொல்லியிருக்காங்க. நீ கோபப்பட்டீங்களா விட்டுருங்க, அதோடு அமைதியாக இருந்துருங்க. அதிலிருந்து வெளியேறதுக்கு என்ன வழி உண்டோ அதை மாத்திரம் செய்யுங்க. அப்படி செய்கின்ற பொழுது கிறிஸ்து உங்களை கோபத்தின் குணாதிசயத்திலிருந்து விலக்கி வார்த்தையிலே வலிமை பெறவும் பலப்படவும் ஆரோக்கியம் பெறவும் செய்வார் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கோபத்துக்கு முதல் காரணமே சரியான ஒரு செயல், ஒரு திட்டமிடுதல் இல்லாத ஒரு காரணம்தான். நாம் அதை நேர்த்தியாக தேவனுடைய சமூகத்திலே திட்டமிட்டு சரியாக செய்து வந்தோம் என்று சொன்னால் நம்ம ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். நம்முடைய யோசனைகள் உறுதிப்படும். கிறிஸ்தவ சமூகத்திலே, தேவனுடைய சபையிலே இருந்து, ஆலயத்திலேயோ வீட்டிலேயோ அல்லது உங்கள் தனிச்சபத்திலேயோ நேர்த்தியான முறையில் நாம் தேவனுக்குள் தியானித்து வந்தோம் என்று சொன்னால், அந்த வார்த்தையின்படி தேவனுக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டு, ஆண்டவரே நான் இன்றைக்கி என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய செயலானது தேவனுக்கு பிரயோஜனமாய் காணப்படும். நம்முடைய யோசனைகள் உறுதிப்படும். அவர் யோசனையில் பெரியவர், ஆலோசனையின் கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று நாம் பார்க்கின்றோம். அப்போ நம்ம ஒரு செயல் செய்கின்றோம்னா அந்த செயலுக்கு தேவையான ஆலோசனை, திட்டமிடுதல் அல்லது சப்போர்ட் இவையெல்லாம் சரியான முறையெல்லாம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கணும்னா இந்த வார்த்தையின்படியே நம்முடைய முழங்காலத்தினுடைய சமூகத்தில் முடக்கி, கர்த்தாவே எனக்கு சரியான ஒரு ஆலோசனை கொடுங்க, இந்த காரியத்தை நேர்த்தியாக நடத்த எனக்கு செயல்பட கிருபை செய்யுங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லி நாம் மிக மனத்தாழ்மையோடு கேட்டோம் என்று சொன்னால் நம்முடைய யோசனைகளை கேட்கின்ற தேவன் நமக்கு ஞானத்தையும் நீதியையும் சரியான திட்டமிடலையும் கொடுத்து அந்த காரியத்திலே நேர்த்தியாய் செய்ய உதவி செய்வார். உன் யோசனைகளை கர்த்தரிடத்திலே ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று நாம் பார்க்கின்றோம். நமக்குள்ள ஆவியின் குணாசியங்கள் காணப்படாமல் இருக்கலாம். கர்த்தாவே எனக்குள்ள ஆவியின் கனி இல்லை, ஏன்டா ஒரே பொய், பொறாமை, இப்படி தேவையில்லாத துர்ச்சிந்தனைகள் எனக்கு நிறைய இருக்குது, என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியாது, நான் அதிலிருந்து எப்படி வெளியே வரணும் என்று சொல்லி நீங்கள் தேவனிடத்திலே முழங்கால் படியிட்டு கேட்கின்ற பொழுது உங்கள் யோசனைகளை தேவன் பூர்த்தி செய்ய உதவி செய்கின்றார். அதிலிருந்து வெளியே வர உதவி செய்கின்றார். விடுவிக்க வல்லவராக்கினார். நமக்காகத்தான் அவர் சிலுவையிலே மரித்தார். அந்த தேவன் நீங்கள் அவருடைய சமூகத்தை காத்திருந்து கர்த்தாவே எனக்கு யோசனையில் பலப்பட உதவி செய்ய என்று கேட்கின்ற பொழுது அவர் உங்களை புறம்பே தள்ளிவிடுவாரோ, மறந்து விடுவாரோ? ஹல்லேலூயா. உங்களை ஒருவர் வெறுத்து விட்டால் அவர்கள் கண்கள் காண தேவன் உங்களை நீதிமானாய் மாற்றுவார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. நாம் தவறான காரியங்களுக்கு செல்லக்கூடாது, தவறான சிந்தனைக்கு செல்லக்கூடாது, தவறான செயல்பாடுக்கு செல்லக்கூடாது. தேவனுடைய கர்த்தரை அமர்ந்து கர்த்தாவே என் யோசனை உறுதிப்பட எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுது நேர்த்தியாய் நடத்துவார், நேர்த்தியாய் உயர்த்துவார், நேர்த்தியாய் உங்களை தாங்குவார், ஏந்துவார், தப்பு வைப்பார். ஹல்லேலூயா. அவரை விசுவாசியுங்கள். அவருடைய யோசனைகளை உறுதியாய் தருத்தருங்க. இந்த உலகம் மாயமான உலகம். இந்த உலகத்தில் தேவன் நம்மை மிக அழகாய் வாழ நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. நமக்குள்ள பொறாமை, எரிச்சல், வீண் சிந்தனை, எந்த கெட்ட சிந்தனையும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் அன்பாய் சாந்தமாய் மனத்தன்மை வாழ கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம் பரலோகத்தில் வாழ வேண்டிய வாழ்க்கையை இந்த பூமியிலே வாழக்கூடும். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையானது ஒரு பரலோக ஜீவியத்தை காணும். அதுக்கு ஒரே வழிதான், கிறிஸ்துடைய வார்த்தை நாம் உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் கட்டாயம் நமக்கு ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அன்புக்குரிய தேவ ஜனமே, இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே அதுதான். இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கின்ற கேட்கின்ற ஜனங்களே, இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே இந்த வார்த்தையில் நீங்கள் பலப்பட வேண்டும், விடுதலை பெற வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், சுகம் பெற வேண்டும், அற்புதத்தை பெற வேண்டும்.
ஏதோ அந்த நிகழ்ச்சி பார்த்தோம் போனோம் வச்சோம்லாம் கிடையாது. ஒரு ஆத்மா பார்த்தா கூட அது உறுதியாய் தேவனுடைய வலிமையான வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற வேண்டும். ஆவி ஆத்மா சரீரத்திலே பலன் காணப்பட வேண்டும். அதான் நம்முடைய நிகழ்ச்சியோட நோக்கமே. அநேக தடைகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, பாடு இருக்குது, தேவைகள் அநேகம் உண்டு. எல்லாவற்றையும் மத்தியிலும் கிறிஸ்துவுக்காக ஓடுகின்ற பொழுது தேவன் நேர்த்தியாய் நடத்துவார். நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் சோர்ந்து போவதில்லை, என்னை யாராலும் வெல்ல முடிவதில்லை. காரணம், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த உறுதியான வாஞ்சை நமக்குள்ள வேணும். தயவு செய்து அவருடைய வார்த்தையை நம்புங்க. அவர் வார்த்தையை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்க. அவர் வார்த்தை உங்களை பிழைக்க செய்யும், உங்களை வாழ செய்யும், நீதியாய் வாழ உதவி செய்யும். ஆமென். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 24, 26 நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் என்று நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற மேய்ப்பன், போதகன், மூப்பர்கள், சுவிசேஷகர்கள் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கின்ற பொழுது சண்டை பண்ணினவனாக இருக்கக்கூடாது. தேவனுடைய ஊழியத்தை செய்கின்ற பொழுது வீணாக சண்டை போடுவது, எரிச்சப்படுவது, கோவப்படுவது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, அவனுடைய போதகனுடைய போதிக்கும் தன்மை தீவினை ஏற்படுத்தக்கூடாது. இது போன்ற தீய செயல்களை விட்டு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி அவர்கள் மனம் திரும்புதலை நாம் அருளி செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் அநேகருக்கு அநேகமான எண்ணங்கள், பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள் உண்டு. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை சுமந்து செல்கின்றவர்கள் கொடுக்கின்ற இடத்திலே கோபம் படவோ, எரிச்சப்படவோ, அல்லது போதக மார்க்கத்தனம் பண்ணவோ, அல்லது தீமை செய்யவோ முற்படக்கூடாது. அதிலிருந்து நம்ம சற்று விலகிடணும், தூரப்போயிடணும். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற ஜனங்கள், அறியாத ஜனங்கள், அவர்களுக்கு நாம் சரியான முறையில் தேவனுடைய வார்த்தையை போதித்து அவர்களை கிறிஸ்துக்குள்ளாக நடத்த வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். ஆகவே நாம் கிறிஸ்துக்கு பிரியமான பாத்திரமாக மகனாய் மகளாய் வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய ஜீவியமானது கிறிஸ்துக்கு ஆரோக்கியமாய் காணப்படுகின்றது. இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்டபடியே அந்த கோபத்திலிருந்து நாம் விலக்கியிருப்போம். அந்த கோபத்தை விட்டு தூரம் போவோம். கிறிஸ்து நம்மை நடத்துவார் சந்தேகம் இல்லை. நமக்கு மிக மிக பெரிய ஒரு முன்மாதிரி ஆண்டவர் தான்.
தொலைந்து போன ஆட்டை குறித்து எவ்வளவு அழகாக தேவன் வேதனைப்படுகின்றார். அதை பின் கண்ட பிறகு அதிலே கொள்கின்ற ஆனந்தம் அளவிட முடியாது. அதே போல தான் இன்றைக்கு கோபத்தின் நிமித்தமாக கிறிஸ்தவ வாழ்க்கையில சீர்கெட்டு போன ஊழியர்கள், மூப்பர்கள், விசுவாசிகள், தேவ ஜனங்கள் இவர்கள் எல்லாரும் தேவன் தேடி வந்திருக்கின்றார். என் மகனே, என் மகளே, என் அண்டை வா என்று உரிமையோடு கூப்பிடுகின்றார். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் உங்களை முற்றிலுமாய் அர்ப்பணித்து என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஜெயமாக கர்த்தரால் வரும். ஆகவே கோப சிந்தனை நீங்கள் செய்து சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நீதியோடும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவன் ஆவிக்குரிய கனிகளை கொடுத்து இந்த உலகத்திலே வாழின பொழுது நெடிய சாந்தத்தோடும் சமாதானத்தோடும் வாழ கிருபை செய்வார். உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளும் தேவன் காரியமாய் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள், நீங்கள் செழிப்பை காண்பீர்கள், சமாதானத்தை காண்பீர்கள். உங்கள் சந்ததி நிம்மதியை காணும், துக்கத்தை காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தினை இனிமே நீ காண்பதில்லை என்று சொல்வது போல உங்களுக்கு இன்றைக்கு வருகின்ற பிரச்சனை, பாடுகள், நிந்தைகள் இனி வரும் நாட்கள் நீங்கள் காணப்போவதில்லை. நீங்கள் கோபத்தை விட்டுவிட்டு, பொறாமை விட்டுவிட்டு, துஷ்டனை விட்டுவிட்டு கிறிஸ்துக்காக ஓடுகின்ற பொழுது நேர்த்தியாக தேவன் உங்களை ஆசைப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த கோபத்தின் நிமித்தமாக ஏற்படுகின்ற பொறாமை, சகோதர பகை, குடும்ப பகை, உறவுகள் பகை, சமூக பகை, இவை எல்லாவற்றையும் நீங்கள் முற்றிலுமாக நீங்க செய்து எங்களுக்குள்ள அன்பின் ஆவி சிருஷ்டிங்க. நாங்கள் கிறிஸ்துவ பிள்ளைகளாய், கிறிஸ்தவ மகனாய், கிறிஸ்துவாய் வாழ உதவி செய்யுங்க. கிறிஸ்துக்குள்ள வளம் பெற உதவி செய்யுங்க. கிறிஸ்துக்குள்ள நற்சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. கிறிஸ்துக்குள்ள ஜெயம் பெற்றனாய் வாழ உதவி செய்யுங்க தகப்பனே. எங்களை காண்கின்றவர்கள் கிறிஸ்து நண்பை கண்டுகொள்ள வேண்டும் தகப்பனே. நிந்தனைகள், அவமானங்கள், துர்ச்சிந்தனை எல்லாம் நீங்க செய்து சமாதானத்தை, சந்தோஷத்தை, நித்திய மகிழ்ச்சியும் எங்கள் சந்ததி மீது அருளுவீராக தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் சௌபாக்கியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே. நீதியோடு வாழ உதவி செய்யுங்க. எங்களை பார்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, எங்களை பார்த்து யாரும் குறை சொல்லக்கூடாது, எங்களை பார்த்து யாரும் அபத்தமாய் பேசக்கூடாது. நாங்கள் நற்சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. எங்களுக்கு இந்த உலகத்தில் பாடுகள் உண்டு, நிந்தனை உண்டு. ஆனால் இவைகளை மேற்கொள்ள நல்ல யுக்திகளையும் சிந்தனையும் ஆலோசனை கொடுத்து நடத்துங்க தகப்பனே. தயவாய் நடத்தும். வேதனை நீங்க சுகமாக இருக்க உதவி செய்யும். ஏற்ற காலத்தில் கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதி. பிள்ளைகளுக்கு வேண்டிய பொருள் தேவை, இடம், உணவு என்று கொடுத்து நீங்கள் சமாதானத்தைப்படுத்தி வருக கர்த்தாவே. எல்லாருடைய துக்கமும் நீங்குவதாக ஆசீர்வதிப்பாக. ஐஸ்வர்யவானாய் மணவானாய் மணவாட்டியாய் வாழ உதவி செய்யும். சகலமும் நன்மைக்கு தான் நடக்க உதவி செய்யுங்க.
நல்ல ஞானமும் தெளிந்த சிந்தனை கொடுத்து ஆரோக்கியம் பெற உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை நிமித்தமாக நாங்கள் ஜீவியத்திலே செழிப்பை காண உதவி செய்யும். நீங்கள் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருந்து நித்தமும் நடத்தணும் தகப்பன் ஆசீர்வதிப்பார். முற்றிலும் நாயமும் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு எனும் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நிகழ்ச்சியை குறித்த கருத்துக்களை அநேகருக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுங்க. கட்டாயம் தேவன் உங்கள் வாழ்க்கையை பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் தாமே நம்ம எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.